அக்கரைப்பற்று நுரைச்சோலை பகுதியிலுள்ள தெங்கு உற்பத்தியாளர்கள் நீர்ப்பாசன வசதியின்மையால் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
அக்கரைப்பற்று நுரைச்சோலை மக்கள் ஜீவனோபாய தொழிலாக தெங்கு உற்பத்தியை முன்னெடுத்து வருகின்றனர். பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் கடன் பெற்று தெங்கு உற்பத்தியை முன்னெடுத்து வருவதாக இவர்கள் கூறுகின்றனர். எனினும் தெங்கு பயிர் செய்கைக்கான நீரினை உரிய முறையில் பாய்ச்ச முடியாதுள்ளதாக உற்பத்தியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
நாங்க இது எல்லாத்தையும் இல்லாம காசு கொடுத்து வாங்கி இந்த தென்னை மரத்தை செஞ்சு இந்த ஆனைக்கு பாதுகாத்து பயலை போட்டு இவ்வளவு போட்டு இப்ப இந்த காய்க்கிற நேரத்தில் இப்ப 10 வருஷம் கூடி இந்த மரத்தை ஆனையில பாதுகாத்து வண்டால பாதுகாத்து இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு இந்த நாட்டுக்காக வேண்டி எங்களுக்கு இந்த நாட்டுக்காக பிரயோஜனப்பட வேண்டிய ரீதியில நாங்க அதை செஞ்சிருக்கோம். தவிர இந்த காய்க்கிற மரம் செத்துக்கிட்டு இருக்கு. அப்ப இது சம்பந்தமாக போய் கேட்டதுக்கு தண்ணி தரல. தண்ணியை நான் எங்க இருந்து பெறுறது? அப்ப நான் இந்த பவுசர் மூலம் தண்ணியை கொண்டாந்து ஒரு நாளைக்கு 5000 வரைக்கும் செலவாகுது.
இன்று தென்னை உற்பத்தி எவ்வளவு முக்கியமான உற்பத்தி, இதை பற்றி கணக்கெடுக்காமல் எங்களுடைய விவசாயிகளுடைய வாழ்வை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற தென்னை மரங்கள் எல்லாம் தற்போது காய்த்துக் கொண்டும் பாலை போட்டுக் கொண்டிருக்கிறது.
தண்ணி இல்லாம பராமரிப்பு இல்லாம கிடக்கு. வாழ்வாதாரம் அடிபட்ட நிலையில மிகவும் கஷ்டத்தை அனுபவித்தவர்.
உரிய விளைச்சலை பெற்றுக்கொள்ள முடியாமையினால் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ளதாக இவர்கள் கூறுகின்றனர். தமது பிரச்சினைக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.